ஆண்டவா, எனக்கு என்ன நல்ல புருஷன் வேணும்னு கேட்டனா? இல்ல பிரிஞ்சு போன என் குடும்பத்தை என் கூட சேர்த்து வைன்னு கேட்டனா? இல்லல்ல, நான் கேட்டதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். டல்லா போயிட்டு இருக்கிற என்னோட விபிஎன் டெய்லர் கடைய நல்ல பிரபலமாக்கி கூட்டம் கூட்டமா ஆளுங்க வரணும் தானே கேக்குறேன்.
கடையில் யாரும்மா இருக்கிறது?
ஆ? ஆ? ஐயோ. ம். இன்னைக்கு என்ன சொல்ல போதோ?
ம், எப்பா.
ஐயோ, வாங்கக்கா.
ம், ஆ, வாங்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். ரெண்டு மாசமா நீ வாடகை தரல. இந்த மாதம் நீ வாடகை தராம உன்னை விடுறதா இல்லை.
அக்கா, உங்களுக்கே தெரியும்ல, எனக்கு வியாபாரம் ரொம்ப டல்லா போயிட்டு இருக்குக்கா.
எனக்கும் அந்த அம்மா டல்லாக போகுது. இந்த ஏரியாவில் மெட்ரோ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்த இடத்தோட வேல்யூ ஏறிடுச்சு, தெரியும்ல?
அதே மெட்ரோனால தான்க்கா என் பிஸ்னஸும் டல்லாச்சு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. இந்த மாதம் நீ வாடகை தரலனா உன் விபிஎன்னை நான் க்ளோஸ் பண்ணிடுவேன்.
ஆ? சரிக்கா, எப்படியாவது இந்த மாசம் கடைசிக்குள்ள கொடுத்துட்றேன்.
ஆ ஆ அப்புறம் ஆ, இதில் ரெண்டு ஜாக்கெட் இருக்குது. போன மாதம் தைச்ச மாதிரி சூப்பராக தைச்சிரு என்ன?
காசு இருக்கிற இவங்களே ஊசியில தச்சிட்டு போனா நம்ம நிலைமை இப்படிதான் இருக்கும். கடவுளே.
ஆ ஆ என்ன சொன்ன?
ஆ, என் நிலைமைய சொன்னேன்க்கா.
ஆ, அப்புறம் இந்த மாதம் கடைசிக்குள்ளே நீ வாடகை தரேன்னு சொல்லியிருக்க, ஞாபகத்தில் வச்சுக்கோ என்ன?
ஆ சரிக்கா.
அப்புறம் அந்த ஜாக்கெட்டில் பஃப்லாம் வச்சிரு என்ன?
ம் ம்.
வரேன்.
ஐயோ, லேட்டா வர நானே சீக்கிரமா வந்துட்டேன். இந்த பிரின்சியும் நிக்கிதாவும் எங்க போனாலுங்க? இதுல பார்ட்னர்னு பெருமை பீத்திக்கிறது வேற. சை.
டெய்லி உனக்கு பிஸ்கட் போட்டுட்டே இருப்பாங்களா? காலைல தானே வாங்கி போட்டேன். பொறு, அண்ணி வரட்டும், மதியம் பிரியாணியே போடுறேன். ஆ? ஏய், உங்க அண்ணி வந்துட்டாடா, அமைதியாரு. <laughs> என்ன கோவிந்தம்மா, குத்தாட்டமா எங்க போயிட்டு இருக்க?
ம் டி டவுசரே, என் பேரு கோவிந்தம்மால நிக்கிதா.
ஆ. ஆ.
இதுக்கப்புறம் இப்படி கூப்பிட்ட.
டீ தப்பிச்சோம். என்ன திரும்ப வரா?
சரி, நான் தான் நேத்தே சொன்னேன்ல எனக்கு லவ்லாம் செட் ஆகாதுன்னு. பின்ன என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க?
ஏய் காண்டாவாத, நான் ஒன்றும் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக வரல.
பின்ன?
நீ தான் விபிஎன் டெய்லர் கடையில் பெரிய டெய்லர் ஆச்சுல, அதான்
ஆமா. ம்
என்னோட கிழிஞ்சு பண்ண டவுசரை வீட்டுக்கு வரும்போது தச்சு எடுத்துட்டு வா.
ம் என்ன பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது?
ஆ, என் கிழிஞ்ச டவுசரை தைக்கிற மாதிரி தெரியுது.
ம் டேய், நான் விபிஎன் ஃபேஷன் டிசைனோட ஃபேமஸான டைலர்டா.
ஆமா.
என்ன போய் உன் டவுசர் தைக்க சொல்றியா? உன்ன
அடிக்காதடி அடிக்காதடி அடிக்காதடி, வேணாடி வேணாடி, அடிக்காதடி, வலிக்குதுடி வலிக்குதுடி, அடிக்காதடி, ஐயோ அடிக்காதடி அடிக்காதடி, அடிக்காத அடிக்காத. டேய் ஏற்கனவே கிழிஞ்ச டவுசர் இன்னும் கிழிக்கிறியா? டேய் விடுறா, உனக்கு பிரியாணி வாங்கி போடுறதுக்கு டவுசர் கடிக்கிறியா நீ?
ஆ ப்ரோ, இங்க பக்கத்துல விபிஎன் ஃபேஷன் டிசைனிங் இருக்குல்ல, அங்க என்ன ட்ராப் பண்ணிருங்க.
ஏமாமா இருமா, பொண்ணுங்களுக்கு தான் கவர்மெண்ட் பஸ் டிக்கெட் ஃப்ரீயா தருதுல்ல, அப்புறம் எதுக்குமா லிஃப்ட் கேட்டு வரீங்க?
ம், நான் எவ்வளோ பெரிய ஃபேஷன் டிசைனர் தெரியுமா? நான்லாம் பஸ்ல போனா என் கௌரவம் என்ன ஆகுறது?
அப்ப லிஃப்ட் கேட்டு போனா மட்டும் உன் கௌரவம் ஒன்றும் ஆகாதா?
ம், அதெல்லாம் ஒன்றும் போகாது. பார்க்குறவங்கள நான் பைக் டாக்ஸில போறேன்னு நினச்சிப்பாங்க.
அடிப்பாவி.
சரி சரி, லிஃப்ட் தரதானா தாங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க, நான் வேற வண்டியை பார்க்கணும்.
ம் ம்.
Hi, greetings from Mithu boutique academy. இது வந்து பார்த்தீங்கன்னா வடபழனி டிப்போ ஆப்போசிட்ல இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா basic tailoring, hand embroidering, fashion designing, brooches work, aari work, professional mehndi classes, silk thread jewellery making, saree pre pleating, painting work with embroidery, boutique management and pattern making இங்கே எல்லாமே சொல்லி தருவாங்க. Per day classes timing three hours. இங்கே சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வர யார் வேணா கற்றுக்கலாம். ஏஜ் லிமிட் கிடையாது. வீக் டேஸ் அண்ட் வீக்கெண்ட் கிளாஸஸும் இங்கே இருக்கும். இங்கே லேடிஸ்க்கு மட்டும் கிடையாது, ஜென்ட்ஸ் கோர்சஸும் இருக்கு. என்ன மாதிரி கோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஷர்ட், பேண்ட், கிட்ஸ் வேர் அப்படி பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இருக்கு. இது ஒரு டிப்ளமோ கோர்ஸ். இங்கே ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். funny factory சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இங்கே ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. நீங்கள் இஎம்ஐலையும் ஃபீஸ் பே பண்ணிக்கலாம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க.
ம். ம். ஆ. ஹலோ, விபிஎன் ஃபேஷன் டெய்லர்ஸ்லேருந்து விபிதா பேசுகிறேன். சொல்லுங்க சார். ஆ, அப்படிங்களா சார்? Okay sir. Sir கண்டிப்பா பெஸ்ட்டாக பண்ணிடலாம் சார்.
ம்
ஆமாம்மா சார், சொன்ன டேட்டுக்கு உங்களுக்கு கரெக்டாக டெலிவர் ஆகிடும்.
ம்
ஆமாம் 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 சார். வலசை கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் தானே சார்? ஆ ஆ வந்துடுறேன் சார், உடனே வந்துடுறேன். Okay, thank you thank you thank you sir, thank you.
ah ஆ.
ஏ, நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு.
ம் ம்
இதை மட்டும் நம்ம கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டோம், நம்மளுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் பண்ணிடலாம்.
ஆ அப்போ என் கடன் எல்லாத்தையும் அடைச்சிடலாம்ல?
ம். ஆ.
ஆ
ஐயோ கடவுளே.
அப்ப நான் இந்த வருஷம் என் ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸை முடிச்சிடலாம்ல?
முடிச்சிடலாம்.
ம்.
சரி சரி, ஸ்கூல்ல இருந்து என்ன கூப்பிட்டுருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ.
சரியா?
சரி சரி போ போ.
போ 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 போ.
இந்த இன்ச்சு டேப் எங்க வச்சேன்?
ஏய்,
ஏய், உன் கழுத்துல தாண்டி இருக்கு.
ஓ ஓகே ஓகே, சரி சரி.
ம்
அட மச மசன்னு பேசிடலாம, வேலையை பாருங்க. பாய் பாய் பாய்.
பை பை பை.
ஆஹா, கண்டிப்பா சரியாயிரும்.
அப்போ எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்ல?
ம்.
Hi girls.
ஐயோ ஜாலியா இருக்கு. ஆ ஆ ம்.
Hi aunties. Hi.
டேய் டவுசரே, இங்க என்னடா பண்ற?
ஹேய், நான் உன்ன பார்க்க வரல.
அப்புறம் ம்
பிரின்சஸ் பிரின்சியை பார்க்க வந்திருக்கேன்.
ஆ, என்ன எதுக்கு நீ பார்க்க வந்த?
ஆ
அட என்னங்க கேள்வி இது?
ஆ
இப்ப தாஜ்மஹாலை போய் பார்க்கும்போது அந்த தாஜ்மஹால் என்ன ஏன் பார்க்குறீங்கன்னு கேக்குதா? இல்ல இல்ல, அதே மாதிரி தான் நானும் உங்களை பார்க்கும்போது நீங்க ஏன் இதுக்கெல்லாம் கேட்கக்கூடாது?
ஆ ம் ம் அ, அ, ம்.
ம்.
டேய், என்ன தைரியம் தான் ஏன் முன்னாடி என் ஃப்ரெண்டை சைட் அடிப்ப உன்ன?
ஏய், அவன் என்ன தாண்டி சைட் அடிக்க வந்தான், நீ ஏன் டென்ஷன் ஆகுற?
ஆ ஆ
ம், அதானே அப்படி கேளுங்க.
ஐயோ.
போன வாரம் என் டவுசர் கிழிஞ்சு போச்சுன்னு தைக்க கொடுக்க வந்தப்ப என்ன கிளி கிளி கிழிச்சு அனுப்புனல நீ.
ஆ ஆ ம்
பிரின்சி, நீங்க என் டவுசரை தச்சு கொடுப்பீங்களா?
என்னங்க இப்படி கேட்டீங்க? என் இதயத்தையே தைச்சவங்க நீங்க, உங்க டவுசரை தைக்க மாட்டேனா?
கருமம்.
ஐயோ, இன்னைக்குன்னு பார்த்து டவுசர் எடுத்துட்டு வரலையேங்க.
பரவாயில்ல, நாளைக்கு எடுத்துட்டு வாங்க.
ஆ ஓகேங்க.
டேய், என்னடா இப்படி பொசுக்குன்னு கச்சி தாவிட்ட?
பின்ன மதிக்காத உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்க சொல்றியா?
ஆ, அ, டேய்,
ம்.
எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஆ ம் ம், ம்.
நிஜமா தான் சொல்றியா?
ஹேய் தேவா, நீ என்ன தானே பார்க்க வந்த?
ஆ ஆ
அவகிட்ட உனக்கு என்ன பேச்சு? தள்ளி உட்காரு.
ம்
பிரின்சி, நான் உன்னை தான் பார்க்க வந்தேன். ஆனா நான் பேச வந்தது நிக்கிதா கிட்ட தான். ரொம்ப நாளா ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம், ம்.
இன்னைக்கு உன் புண்ணியத்துல டூ சைடு ஆயிருச்சு போல. Thank you thank you.
தேங்க்யூவா? என்ன தாஜ்மஹால்லாம் சொன்னியாடா?
அட நீங்க நிஜமாவே தாஜ்மஹால் தாங்க. தாஜ்மஹாலை ரசிக்க முடியும், ஆனா அதுலயே போய் வாழ முடியுமா சொல்லுங்க? என்ன நான் சொல்றது?
ஆ ஆ. சரி சரி, நிறைய வேலை இருக்கு, நீ போய் கிளம்பு போ.
நான் போக மாட்டேன்.
போடா போடா.
ஏய் என்னடி, ஒரு நிமிஷம் தங்கச்சி, போயிட்டு வரேம்மா.
ஆ
தங்கச்சியா?
போ
ஏய் தள்ளாதடி, போறேன்.
போடா.
போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம்
நீ இந்த மாதிரி பெரிய பொட்டலா வைக்காத, சின்னதா வை. அப்பதான் நீ இப்ப இருக்கிறத விட இன்னும் அழகா இருப்ப.
ம். தேவா, உன் சௌகரியத்துக்கெல்லாம் என்னால பொட்டு வைக்க முடியாது, புரியுதா? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஆ, நான் சொல்லக்கூடாதா? ஏய் நம்ம லவ் பண்றோம்டி.
நான் எப்படா லவ் பண்றேன்னு சொன்னேன்?
ஆ, என்ன நிக்கிதா பேச்செல்லாம் ஒரு மார்க்கமா இருக்கு. இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வையேன், நான் போய் பிரின்சிட்ட பேச்ச போயிடுவேன்.
பேச்சப்பா?
ஆ
பிரின்சி கூட பேச்சப்பானா வாழ்நாள் ஃபுல்லா அடிமையா தான் இருக்கணும்.
ஆ
ஆ, உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த வல்லவன் படம் ரீமாசென் மாதிரி உன்னை டார்ச்சர் பண்ணி சாவடிச்சிருவா.
ஆ இவ்வளோ அக்கறையா சொல்ற, அப்ப நீ ஏன் என்ன லவ் பண்ணலாம்ல?
ம். டே தேவா, எனக்கு லவ் பண்ணலாம் டைம் இல்லடா. எனக்கு இந்த விபிஎன் டைலர் கடைய விபிஎன் பொட்டிக் ஆக்கணும், அதுதான் எங்களோட ஏமே. நீயும் வாழ்க்கையில ஒரு ஏம் வச்சுக்கோடா, அப்பதான் உருப்பிடுவ, புரியுதா? வட்டா மாமே டூர்.
ஆ.
ம்.
இந்தாங்கக்கா. இனிமேல் ஏதாவது கஷ்டம்னா சொல்லுங்க, அழாதீங்க. ம் ம். ஏய், அந்த துணி எடுறி.
ம்
ம். என்ன உம்முன்னு இருக்க? ஏதாவது தப்பு பண்ணிட்டியா என்ன?
நான்லாம் ஒன்றும் பண்ணல.
பின்ன
இப்போ எதுக்குடி அவங்களுக்கு காசு கொடுத்த? நம்மளே இங்கே வாடகை கூட கட்ட முடியாத நிலமையில இருக்கோம். இதுல நீ என்னடானா காசு தூக்கி கொடுத்துட்டு இருக்க?
நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். அதுக்குன்னு நம்ம எதுவுமே செலவு பண்ணாமலா இருக்கோம்? இல்லல்ல. அவங்க குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு கேட்டாங்க, அதனால கொடுத்தேன்.
அதுக்கு தான் நம்ம அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம்ல.
மனசாட்சியை தொட்டு சொல்லு, அந்த சம்பளம் அவங்களுக்கு பத்துமான்னு. நம்ம பண்ற உதவிய குறையா பாக்குறத விட்டுட்டு நம்ம போடுற மேக்கப்பு, ட்ரெஸ்ஸு இதுக்கான அனாவசிய செலவை நிப்பாட்டினாலே போதும்.
ஹே, என்ன அப்படியே ஜாட மாடி என்ன குத்தி காட்டுற மாதிரி இருக்கு?
ஏய், நான் என்னையும் சேர்த்து தாண்டி சொல்றேன்.
ம்
நம்ம பிசினஸ் டல் அடிச்சதுன்னா அதை எப்படி பிக்கப் பண்ணணும்னு யோசிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம கூட இருக்கிறவங்களும் நம்மள மாதிரியே கஷ்டப்படணும்னு நினைக்க கூடாது. புரியுதா? வேலையை பாரு.
ம்
எங்க வச்சேன்?
ம். ஆ. எக்ஸ்கியூஸ் மீ, இங்க விபிஎன் டெய்லர் ஷாப் எது?
ம்
இதான் சார் அது.
திரு திருன்னு முழிச்சிங். இதா?
ஆ, இதான்.
ம், புல்ஷிட். கூகுள் இமேஜ்ல கடை பளபளன்னு இருக்கு, இங்க பார்த்தா பாலடைஞ்சிருக்கு. இப்படி தான் ஏமாத்திட்டு இருக்கீங்களா?
ஐயோ இல்ல சார், அது பழைய போட்டோ, அதான் அப்படி இருக்கு.
ஓஹோ, அப்ப ஏன் புது போட்டோ இன்னும் அப்லோட் பண்ணாம இருக்கீங்க?
ம்.
ஆ,
ஐயோ
அது
டெல் மீ.
சார், நாங்கள் கடையை ரெனிவேட் பண்ணலான்ட்டு இருந்தோம். ரெனிவேட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா புது ஃபோட்டோவை கூகுளில் அப்லோட் பண்ணிடுறோம்.
ரெனோவேஷன்.
ஆ பண்ணிருவோம்.
ஆ, எனக்கு உங்களையும் இந்த கடையும் பார்க்கும்போது ஃப்ராடுத்தனம் பண்றீங்களோன்னு தோணுது. You are all lying.
ஏய், ராடு கீடு சொன்ன ராடு இறக்கிடுவேன்.
ஆ, என்னது ராடா? ஓ, ரவுடிசமும் சேர்த்து பார்க்குறீங்களா?
ம்.
ஐயோ
ஆ ஆ,
ஐயோ சார், ரவுடிசம் அது இதுன்னு தப்பா பேசாதீங்க சார். இப்போ நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்களோ அதை மட்டும் சொல்லுங்க.
ஆ
என் பொண்டாட்டிக்கு அளவு ஜாக்கெட் தைக்கணுமா, அதுவும் அழகா தைக்கணுமா, அதுவும் விபிஎன்ல தான் தைக்கணுமா. மற்றக்கெல்லாம் தைச்சா ஜாக்கெட்ல நூல் நூலா வருதான். ஆ, அப்படி என்னதான் அந்த கடையில் மகிமன்னு தெரியல.
ஆமா, உன் பொண்டாட்டி பேர் என்ன?
மிஸ்ஸஸ் கீர்த்தனா.
ஆ என்னது
ஓ.
கீர்த்தனா.
கீர்த்தனா?
Ah,
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
Kaveri street, Thamarai apartment.
Kaveri street.
Yes. Ah ah ah, she is my wife.
ஏ, நம்ம கீர்த்தனா புருஷன்டி. என்னடி முழிக்கிறீங்க, தெரியலையா?
ஆஹா.
இருபது பிளவுஸ் நம்ம கிட்ட தைச்சு வாங்கிட்டு போயிட்டு
ஆ,
ஆ.
காசே தராம இருந்தாளே அந்த கீர்த்தனா.
ஓ, அவரா?
ஆ, அந்த கீர்த்தனா புருஷன்.
என்னதான் ஏமாத்தணும்னா இவங்களே ஏமாத்திட்டியா?
ஏன்யா உன் பொண்டாட்டியே பெரிய ஃப்ராடு, இதுல நீ எங்களெல்லாம் ஃப்ராடுன்னு சொல்றியா?
ம்.
உன்ன
உன்ன
ஏய், hello hello hello, don't touch.
உன்ன
What is nonsense? என் பொண்டாட்டி வேணா ஃப்ராடா இருக்கலாம், ஆனா நான் சச் அ ஜென்டில்மேன். எவ்வளோன்னு சொல்லுங்க, உடனே ஜிபே பண்ணிடுறேன்.
ஓ, இருபது பிளவுஸ்னா செவன் தௌசண்ட் ருபீஸ்.
ஜிபே. ஓகே ஓகே.
ம்,
நல்ல வேளை அடிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னேன்.
ம்.
அடிச்சிருப்பாளுங்களோ?
ஆ.
இனிமே ஒழுங்கா மரியாதை பேசி பழகுங்க.
ஆ.
ம்.
Funny girls.
Sir.
ஆ சார் இந்தாங்க.
அந்த ஜாக்கெட்டை கொடுத்துட்டு போங்க சார்.
All girls are green only.
ம் ம்.
Shit.
Hello madam, உங்க வெட்டிங் ப்ளவுஸும் ரெடி ஆயிடுச்சு மேடம். நீங்க வந்து வாங்கிக்கலாம் மேடம். ஆ இ ம் ஆ ஓகே ஓகே மேடம்.
ஆ. சொல்லுங்க சார், என்ன வேணும்?
சரபணம் தைக்கணும்.
ஆ, ஒரு நிமிஷம்.
ம். ம், ம்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு.
ம்.
அத குடு.
ஓ! நீங்க தான் அளவு எடுக்க போறீங்களா?
ம்.
அளவு எடுங்க.
புடி இத.
ம்.
ம்.
என்னங்க? மாத்தி மாத்தி டேப்ப குடுத்து விளையாடுறீங்களா? அளவு எடுப்பீங்களா? மாட்டீங்களா?
உன் அளவெடுக்கிறதுக்கு டேப்பு வேணும்னு அவசியமே கிடையாது. நாங்க கண்ணால பார்த்து அளவெடுத்துக்கிறோம்.
ஆ.
ம்.
அந்த ஸ்கேல குடுறி.
ஆ.
ம்
ம்.
திரும்பி நில்லு. திரும்பு. ம். கை தூக்கு.
ஆ. என்னங்க பண்றீங்க நீங்க? ஆ? ஆ. ஏங்க இதெல்லாம் கடையிலயும் இன்ச்சு டேப் வச்சு தானே அளவு எடுப்பாங்க.
ம். கருமம்.
ஆனா நீங்க அப்படியே அளவு எடுக்கிறீங்க.
நாங்க எதுல அளவெடுத்தாலும் அது கரெக்டா இருக்கும்.
ஆ?
ம்.
நீ தான் குடிச்சிட்டு வந்திருக்க, அதனால உனக்கு இப்படிதான் அளவெடுக்க முடியும்.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. என்ன தொட்டு பார்த்து தான் அளவு எடுக்கணும்.
ம்.
புரியுதா?
ஓ.
ஓ, கேட்டிங்களாடி?
ஓ ம்.
ம்.
தொட்டு பார்த்து அளவு எடுக்கணுமா?
ஆ அளவு
ம்.
ம்.
எடுத்துருவோம்.
ம்.
இங்க வாங்க சார்.
ஆ ஏறுங்க.
ம்.
ம்.
அடிங்கடி இவன.
போட்டு அடிங்கடி.
பொம்பளைங்க இருக்கிற கடன் கூட பார்க்காம குடிச்சிட்டு வந்திருக்கான் பாரு.
இன்னொரு தடவை வருவானா அந்த பக்கம்?
அட பாவி, ட்ரெஸ்ஸே இல்லாம தான் நீ அளவெடுக்க வந்திருக்கியா?
வரவே கூடாது.
உன்ன
அடிங்கடி அவன.
போடா டேய்.
ஹலோ அப்பா, நான் விபி. ஹலோ.
ஐயோ அப்பா, சும்மா காசு காசு நச்சரிக்காத. நான் வச்சிருந்த தரமாட்டேன், நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் போனை வை.
ஏய், எதுக்கடி இப்படி கத்திக்கிட்டு இருக்க? அட்லீஸ்ட் உங்ககிட்ட உரிமையா கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்களேன்னு சந்தோஷப்படுவியா? அதை விட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் கேட்டாங்கன்னா கொஞ்சம் சாஃப்டா பேசி பழகு. போ.
ம். பிரின்சி, கோமதி அக்காவோட ட்ரெஸ்ஸை எம்ப்ராய்ட் போட்டு வச்சிருந்தேன், பாத்தியா?
ஆ? நான் ஏண்டி பார்க்க போறேன்? அது அங்கதான் எங்கேயாவது இருக்கும், போய் பார்ப்போம்.
ம்.
ஆ, சொல்லுங்க சார், என்ன வேணும்?
ம். ஆ. ஆ.
சார்
ஆ.
ஆ?
வாங்க சார். என்ன இந்த பக்கம்?
ஏ விபி, யார் இவரு? பக்க ஒரு டைப்பா இருக்காரு.
ஏய் லூசு.
ஆ.
ஹே சார், யாருன்னு தெரியாதா?
ஆ
நம்மளோட வலசை கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்ல பல்கா ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் ஒன்று ஆர்டர் வந்துச்சுல, அந்த ஸ்கூலோட பிடி மாஸ்டர்.
ஆ ஆமாம்மா. ஓ,
ஆமாமாமா. ஹாய்.
ஆ, வணக்கம் சார்.
சார், நைன்த்து தானே ஸ்போர்ட்ஸ் டே? நாங்கள் ட்ரெஸ்ஸு லே போட்டு கட் பண்ணி வச்சாச்சு சார். ஸ்டிச் பண்ணால் முடிஞ்சிரும்.
ஆ ஆ.
உங்களுக்கு சொன்ன டேட்டில் கண்டிப்பாக கொடுத்துருவோம், don't worry.
அப்பாடா, எங்க துணியெல்லாம் நீங்க தைச்சிட்டீங்களோன்னு பயந்துட்டேன். எம் சைஸ் ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் மட்டும் இந்த சைஸ்ல தைச்சு கொடுங்க.
சார், இந்த சைஸில் எதுக்கு சார் தைக்கணும்? நாங்கள் வந்து அளவெல்லாம் கரெக்டாக தானே எடுத்தேன்.
அளவெல்லாம் கரெக்டாக தான் எடுத்தீங்க, இருந்தாலும் இந்த சைஸ்ல தைச்சு கொடுங்க.
சார், இந்த அளவுலலாம் ட்ரெஸ்ஸு போட்டால் அவங்க ரொம்ப ஆக்வர்டாக ஃபீல் பண்ணுவாங்க சார்.
மேடம், சொல்றத மட்டும் செய்யுங்க.
ஏன் எதுக்கு அப்படிலாம் பண்ணோம்?
மேடம், பல பலன் மேக்கப்லாம் போட்டிருக்கீங்க. நான் எதுக்கு கேட்குறேன்னு உங்களுக்கு தெரியாதா?
ம்
சார், இந்த அளவுலலாம் ட்ரெஸ் எடுத்து தச்சு போட்டா அவங்க ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க சார்.
நீங்கள் ஒன்றும் சும்மாலாம் பண்ண வேணாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்ணிடுறேன்.
ம்
ம் ம். என்னடி இவெல்லாம் ஒரு ஆளுன்னு பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஏய், அந்த ஸ்கூல்ல என்ன உங்க தங்கச்சியா படிக்கிறாங்க?
ம்.
இல்ல இல்ல, இப்படி சொல்றீங்க.
டேய் பொறுக்கி, உன்னெல்லாம் ஒரு அடியோட விட்டது தப்பா போச்சு. என்ன கேட்ட? எங்க தங்கச்சிங்க அங்க படிக்கிறாங்களா தானே கேட்ட? உன் தங்கச்சி அங்க படிச்சிருந்தா நீ இந்த மாதிரி பேசியிருப்பியா? ஆ?
ம்.
இந்த அளவுலலாம் தைக்க முடியாது. நான் எடுத்த அளவுல தான் தைப்பேன். அது முடிஞ்சா வந்து வாங்கிட்டு போ, இல்ல இடத்த காலி பண்ணு.
என்ன அடிச்சது மட்டும் இல்லாம நான் சொல்ற சைஸ்ல தைக்க மாட்டேன் நான் சொல்றீங்க. இனி இந்த ஸ்கூல் ஆர்டர் மட்டும் இல்ல, எந்த ஸ்கூல் ஆர்டரும் வராத மாதிரி நான் பண்றேன். இந்த விபிஎன் டைலர் கடை எப்படி நடக்குது நானும் பாத்துறேன்.
ஓ,
ஏய், நாங்க எங்களை நம்பி தான் இந்த டெய்லர் கடையை ஆரம்பிச்சோம்.
ஆ,
உன்ன மாதிரி பொறுக்க நம்பி இல்ல. முதல்ல இடத்த காலி பண்ணு.
இன்னைக்கே இந்த ஆர்டரை நான் கேன்சல் பண்றேன்.
சிப்ப
போடா.
போடா.
நான் யாருன்னு காட்டுறேன்.
ஆளை பாரு, எப்படிதான் வந்து சேர்றானுங்களோ.
இத மட்டும் நம்ம கரெக்டா முடிச்சு கொடுத்துட்டோம், நம்மளுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் பண்ணிடலாம்.
ஆ,
ஆஹா.
அப்போ என் கடன் எல்லாத்தையும் அடைச்சிடலாம்ல?
ம். ஆ.
ஐயோ கடவுளே.
அப்ப நான் இந்த வருஷம் என் ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸை முடிச்சிடலாம்ல?
முடிச்சிடலாம்.